அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் ஐநூற்று அறுபத்தி ஆறு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேறு ஐராவதக் பவிஷ்யகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஹைராவதவிஷியகாலம் ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஸ்ரீ ஹீம் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ் அர்த்த்வீபூர்வமந்திர மேரு ஐராவதேத்தவிஷியகாலம் ஸ்ரீ அம்பரீகனாஸ்வமீ தீங்க பரமஜனேவாய நமக ஓம் கீம் புஷ்கத்தீபபூர்வமந்திரமேரு ஐராவக் கட்சேற்றவிஷியகி அம்பரீகனீ தீங்கரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கீபூர்வமந்திரமேரு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கத்தீப பூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷ் பவிஷியகால ஸ்ரீ அம்பரிகாஸ்வமீ தீங்க பரமஜன தேவாய நமக

ஓம் கிரீம் ஸ்ரீ ரத்தீபூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷ்யகாலை அம்பரீகனஸ்வமீ தீங்கரமஜனேவாய நமோ நமக